ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் ஒரு சூப்பரான எம்டி சால்னா தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம எந்த மசாலா பொருளும் வறுத்தெல்லாம் அரைக்க வேணாம், டைரெக்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது பரோட்டா மட்டும் இல்லை, இட்லி, தோசை, இடியாப்பம், ஆப்பம் கூட கூட வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காய், ஒரு இருபது சின்ன வெங்காயம், ஒரு கை புதினா, அப்புறம் ஒரு பத்து முந்திரி சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கசகசா, ஒரு டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கலாம், ஒரு ரெண்டு பீஸ் அளவுக்கு. ஒரு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு எட்டுலேருந்து பத்து பல் பூண்டு, அப்புறம் ஒரு துண்டு இஞ்சியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். குக்கரில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக கல்பாசி, ரெண்டு கிராம்பு, ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துட்டு இது நல்லா பொரியவும் ஒரு ரெண்டு வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வதங்கி வரணும். இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கும் போதே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வெங்காயம் இந்த அளவு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு தக்காளி, பெரிய தக்காளியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த சால்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சால்னானாலே புதினா கண்டிப்பாக போடணும். அப்புறம் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கோங்க. புதினாவும் கல்பாசியும் தான் ரொம்ப முக்கியம் சால்னாவுக்கு. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இப்போ இது வந்து கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வதங்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இது வதங்கினதும் நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துட்டு இதையும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். இந்த சால்னா செய்யும் போது வீடே நல்லா கமகமன்னு சூப்பராக இருக்கும். நமக்கு நான்வெஜ் டேஸ்ட்டில் இருக்கும் இந்த சால்னா. இப்போ மிக்சி ஜார் கழுவி தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க.
இப்போ இதை மூடி போட்டு கரெக்டாக ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டுட்டு எடுங்க. இப்போ ப்ரெஷர்லாம் அடங்குனதும் நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம சால்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்க வேண்டியது தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.